சென்னை வானொலி நிலையம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பூவையர் பூங்காவில் மலர இருப்பவை கவிமலர். கவிதைகள் வழங்குகிறார் எஸ் பி ரஜினி அவர்கள்.
ரயில் பயணம். கல்கத்தாவில் ஹவுரா ரயில் ஏறி கடும் மழை காற்று வெயில் வாங்கி கடகட குடுகுடு கவி பாடி கட்டி இழுத்தது பெட்டிகளை. ஒதுக்கிய இருக்கை எனக்கிருக்க ஓடிய ரயில் நிற்கையிலே ஒவ்வொரு நிலையிலும் ஏறும் பலர் ஒதுக்கா பெட்டிக்கு உடைமைக்காரர். ஆயினும் அருகில் அமர்ந்து கொண்டார், அவ்வப்போது பான் போட்டார். ஆட்டம் பாட்டம் அரங்கேற்றம், ஐயோ எனக்குள் திண்டாட்டம். இப்படி இங்கொரு சமத்துவமா, இல்லை இதனை சகித்திடவா? இப்படி இங்கொரு சமத்துவமா, இல்லை இதனை சகித்திடவா? எனக்கெதும் புரியல சத்தியமா, நிவர்த்தி புரிந்திடச் சாத்தியமா? மயில் போல் ஆடி ரயில் போக, குயில் போல் கூவி விடை கூற, புதிது புதிதாய் அறிமுகங்கள் புத்தம் புதிய உணர்வு தரும். புதிது புதிதாய் அறிமுகங்கள் புத்தம் புதிய உணர்வு தரும். காலை உணவு பழ வகைகள் பல்விலை கூறி விற்பவர்கள் சீப்பு தொடங்கி செருப்பு வரை செலவு செய்து வாங்கிட்டார். பிச்சை கேட்டு பெண் ஒருத்தி பச்சை குழவி பால் வேண்டி கெஞ்சி கெஞ்சி கையேந்த அஞ்சும் பத்தும் பணம் பெற்றாள். அடுத்து வந்த ஆண்மகனோ இடுப்பை வளைத்து ஊர்ந்தனனே. தன் காலில் ஒன்றை இழந்ததுடன் தன்னம்பிக்கை இழந்தவனோ. மேலும் வந்தாள் பெண் ஒருத்தி, மணமாகாத மகள் கூட்டி வந்தாள். மடிப்பிச்சை யாசித்தாள், மனத்திடன் தீர இழந்தவளோ. இதுபோல் இரண்டொரு பெரியவர்கள் இயல்பாய் உழைக்க இயன்றவரே இருந்தும் தட்டை ஏந்தி வந்தார், இருபதும் பத்தும் பெற்றிட்டார். ஏறக்குறைய குழம்பிவிட்டேன், ஏன் என எனக்குள் கேட்டிட்டேன். உழைக்க மறுக்கும் குலம் இதுவோ, உண்மையில் தேவை உள்ளவரோ? உழைக்க மறுக்கும் குலம் இதுவோ, உண்மையில் தேவை உள்ளவரோ? பாத்திரம் அறிந்து பிச்சையிட பாத்திரம் ஆனவன் சர்ச்சை வர பாவம் புரிவது நான் தானோ, மானம் இல்லா மனுக்குலமோ? இத்தனை பாத்திரம் கண்ட பணம் அத்தனை தத்துவம் தந்த குணம். ஏழை பணக்காரன் எவரிடமும் மேலோர் கீழோர் பலரிடமும் சிந்தும் சில்லறை சேதி சொல்லும் சொற்பனும் அற்பனும் சரிசமமே. கொல்வோம் கொடிய வறுமையையும் சுயநலம் ஆணவம் கௌரவமும். கொல்வோம் கொடிய வறுமையையும் சுயநலம் ஆணவம் கௌரவமும். சிந்தனை மனதுடன் சாய்ந்துறங்கி சந்தனச் சோலை மலையூடே கடற்கரை காடு ஆறு கடந்து இணையா வழித்தடம் வழியோடி இணைத்தது மனங்களின் மாண்புகளை.
இணையா வழித்தடம் வழியோடி இணைத்தது மனங்களின் மாண்புகளை. அணிவகை செல்வங்கள் சேர்த்திடவே அன்புடன் அனைவர்க்கும் ஈந்திடவே சொல்லி இறக்கியது சென்றலில்.
கவிமலர் கவிதைகள் வழங்கினார் எஸ் பி ரஜினி.